16 பெரும் போர்கள். ஒரு அரசர் ஒரு போரை சந்தித்தால் கூட மிகப்பெரிய பொருளாதார இழப்பு அந்த நாட்டுக்கு ஏற்படும். 16 பெரும்போர்களில் தொடர் வெற்றிகளை சூடி இந்த மண்ணையும் மக்களையும் காத்த செம்மொழி காவலன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர்களுடைய வழியில் வந்த நாம் இன்னைக்கு மதுவுக்கு அடிமையாகி எப்படி இருக்கும்? விராலிமலை ஒன்றியத்துல பெரும்பான்மை முத்தரையர் சமுதாயம் எத்தனை பஞ்சாயத்து தலைவர் அந்த விராலிமலை ஒன்றியத்துல இருக்காங்க? எத்தனை கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள்? பெரும்பான்மை முத்தரையர் சமுதாயம். ஆனா இன்னைக்கு தலைவர்களும் கிடையாது, கவுன்சிலரும் கிடையாது. அதாவது நீ ஓட்டை போட்டு ஓடி போயிரு, நாங்க ஆளுவோம் உங்களை அப்படின்னு சொல்லிதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆதிக்க சமூகத்தினரால் தான் நாம் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறோம். வாழும் பேரரசர் சமநீதி போராளி அண்ணன் KKS அவர்கள் கையை நீட்டக்கூடிய ஒரு கண்மூடி நாம் வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் இந்த தமிழகத்தில் இந்த முத்தரையர் சமுதாயம் பெரும்பான்மையாக இருந்தும் அரசியல் அதிகாரத்தை சுவைக்க முடியாமலே அழிந்து போகும். 2000 ஆண்டு கால வரலாறு சும்மா கிடையாது. நாலடியார் காலத்துல பாடியிருக்கான். வறுமையில் இருந்தால் கூட பணக்காரன் போயிட்டு இந்த முத்தரையர்கள் கையேந்தி நிற்க மாட்டார்கள். இன்னைக்கு என்ன பண்றோம்? 200 ரூபா கொடுக்குறியா, 1000 ரூபா கொடுக்குறியா, 500 ரூபா கொடுக்குது. எந்த கட்சி அதிகமாக காசு கொடுக்குது அந்த கட்சிக்கு 2 ஓட்டு, எந்த கட்சி குறைவாக காசு கொடுக்குது அந்த கட்சிக்கு 1 ஓட்டு. நம்ம வாக்களிச்சுட்டே இருந்தோம்னா நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் அழிந்து போகும். நம்மளுடைய தலைமுறை கேடு கட்டு குட்டுச்சோறான நிலைக்கு போயிடும்.